ஆத்ம வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது காமம், அதாவது மைதுனம், ஆண் பெண் உடற்சேர்க்கை. பொதுவாக எல்லாருமே மிக அதிகமாக விருப்பம் கொண்டு ஓடுவது காமம். அந்த உடற்சேர்க்கைக்கு இயல்பாகவே எல்லோரும் ஆட்படுகிறார்கள். சராசரியாக உள்ளவர்களுக்கு அதுவே உயர்ந்த லட்சியமாகவும் உள்ளது. தவவாதிகளுக்கு அதுவே மிகப்பெரிய தொல்லையாகவும் தடையாகவும் உள்ளது. இந்த காமம் என்ன என்று நாம் உள்ளூர அறிந்து கொண்டால் நமக்கு அதனால் வரக்கூடிய துன்பத்தில் இருந்து தப்பித்து கொள்ளலாம். அதாவது கவர்ச்சியே இங்கு காமம். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அந்த காமத்தோடைய கவர்ச்சியை பற்றி சொல்லுவார். அதாவது ஒரு 5 வயதே மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தைக்கு புடவை அலங்காரங்கள் உடுத்தி நாம் பார்த்தால் அதனுடைய அழகு காமத்தை தூண்டும். அதுவே 18 வயது தக்க ஒரு பெண்ணை எந்த அலங்காரங்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடியே பார்க்கும் பொழுது கவர்ச்சி ஏற்படாது என்று சொல்லுவார். அப்போ அந்த மயக்கத்துக்கு காரணமே அலங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த காமம் என்பது வெளியில் இருக்கா அப்படின்னு பார்த்தா வெளியில் இல்லை, அது உள்ளே இருக்குது. அதனால தான் வள்ளல் பெருமான் அதை காம உட்பகைவனும்னு சொல்லுவார். ஒரு ஆணும் பெண்ணும் எதற்கு அந்த காமத்தில் ஈடுபடுவதற்கு விருப்பம் கொள்கிறார்கள் என்றால், சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்தவேதத்தில் சொல்லுவார், அந்த புணர்ச்சி சமயத்தின் போது ஐந்து புலன்களும் தங்கள் தங்களது அந்த வேட்கையை தணித்து ஒருமுகப்பட்டு வருகிறது. அந்த இடத்துல தானுன்ற ஒரு அகங்காரம் அற்று போகிறது. அங்கு ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அந்த ஒரு அகங்காரம் அற்ற நிலைக்கு வருவதற்காகவே இங்கு அனைவரும் முயற்சி செய்கிறோம். இன்னொரு தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனம்ன்றது பெண், ஜீவன்றது ஆண். இந்த ஜீவனிலிருந்து மனம் பிரிந்து வந்துவிட்டது. ஜீவன்ற புருஷனிலிருந்து மனம் பிரிந்து வந்துவிட்டது. அப்போ இந்த மனம் தான் உற்பத்தியான அந்த ஜீவனில் போய் கரைவதற்காகவே ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துகிறது. அந்த தூண்டுதலே இங்கு காமமாக வெளிப்படுகிறது. இங்கு வெளிமுகமாக அதை பிரயோகப்படுத்தி ஒரு ஆண் பெண்ணோடு இணைய பார்க்குறான், ஒரு பெண் ஆணோடு இணைய பார்க்குறாங்க. இயற்கையாகவே ஒரு ஆண் பெண் சேர்க்கையின் பொழுது ஒரு சந்தானம், இயற்கை ஒரு சந்தானத்தை அதன் மூலியமாக வருவதற்கு இயல்பாகவே படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதையும் கடந்து அந்த அகங்காரம் அற்ற நிலைக்கு செல்வதற்காக ஏன் அதில் ஈடுபடுகிறோம் என்பது அறியாமலேயே மக்கள் அதில் ஈடுபட்டு அழிந்து போகிறார்கள்.
அப்போ ஒரு ஆண் பெண் உடற்சேர்க்கையின் போது அந்த பெண்ணுக்கிட்டேருந்து தான் நமக்கு இன்பம் கிடைக்குதா, அல்ல அந்த ஆண்கிட்டேருந்து தான் நமக்கு இன்பம் கிடைக்குதா அப்படின்னு நம்ம தெரியாமலேயே அங்கிருந்து தான் இன்பம் கிடைக்கிறது என்று வேகமாக ஓடி ஒரு ஆண் பெண்ணையோ அல்லது பெண் ஆணையோ அவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து அங்கிருந்து தான் கிடைக்கிறது என்று அபிப்பிராயம் செய்திருக்கிறார்கள். ஆனால் அது சத்தியமல்ல. சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வேதத்தில் ஒரு ஆண் பெண் சேர்க்கையின் போது என்ன நடக்கிறது என்பதை மிக அற்புதமாக சொல்லியிருப்பார். அதை இங்கு பார்ப்போம். அதாவது பிரம்மானந்தம் இன்னவென்று சொல்லி தெரிவிக்க யாருக்கும் முடிவதில்லை என்றும், அதாவது பால் பாயாசம் சாப்பிட்டவர்க்கு அதனுடைய ருசி தெரிவதல்லாமல் அதை சாப்பிடாதவர்க்கு அதனுடைய ருசியை தெரியவோ தெரியப்படுத்தவோ முடிவதில்லை என்றும் வேதாந்திகள் சொல்லி வருகிறார்கள். எனில் பிரம்மானந்தத்தை சொல்லி தெரிவிக்க முடியும். அது எப்படி என்றால், சர்வ ஜீவிகளும் பிரம்மானந்தம் என்பதை அனுபவித்து வருகின்றன. அதாவது தான் சதா உபஜீவனம் செய்து ஜீவித்திருப்பதற்கு வேண்டியதான தன்னுடைய சொந்த சொத்தை தான் தானே திருடி நசிப்பிக்கின்றது. அது எப்படி என்றால், அந்த சொந்த சொத்தை திருடுவதற்கு போய் அதை தொடும் சமயத்தில் உண்டாகின்ற நிலைமையாகும் பிரம்மானந்தம். அப்போ சிஷ்யர் கேட்குறாரு, சுவாமி, அவனவன் உபஜீவனம் செய்து ஜீவித்திருப்பதற்கு வேண்டியதான அவனவனுடைய சொந்த சொத்தை அவனவனே திருடி நாசம் செய்வானா அப்படின்னு கேட்குறார். அதுக்கு சாமி சொல்கிறாரு, ஆமாம், நாசம் செய்கின்றான். உலகத்தில் இருக்கின்ற சர்வ ஜீவிகளும் அவரவர் என்றென்றைக்கும் உபஜீவனம் செய்து ஜீவித்திருப்பதற்கு வேண்டியதான சொத்தை அவரவரே திருடி நாசம் செய்து கொண்டிருப்பதாலாகும் செத்து போகின்றதற்கு காரணமாகிறது. அது எப்படி என்றால், இப்பொழுது உலகத்தில் இருக்கின்ற சர்வ ஜீவிகளும் நிரம்பவும் ஆக்கிரகம், அதாவது ஆசைப்படுகின்றதும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றதும் மைதுனத்திலாகும், அதாவது ஸ்திரீ புருஷ சேர்க்கையாகும், நம்ம சொல்லக்கூடிய ஆண் பெண் சேர்க்கை. எனில் உலகத்தில் எவ்வித தொழில் செய்யும் பொழுதும் மனம் அதில் நில்லாமல் பின்னம் பின்னமாய், அதாவது விட்டு விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்ம உலகத்தில் ஏதாவது செய்தல் செஞ்சிட்டு இருந்தோம்னா மனம் ஒரு இடத்துல நிற்காமல் அலைப்பாய்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த ஸ்திரீ புருஷ சேர்க்கையில் போது மட்டும்தான், ஆனால் ஸ்திரீ புருஷ சேர்க்கை சமயத்தில் மனம் யாதொன்றிலும் செல்லாமல், அதாவது காதுகளால் கேட்டறிவதற்கோ கண்களால் பார்த்தறிவதற்கோ, மூக்கினால் முகர்ந்தறிவதற்கோ, நாவினால் சுவைத்தறிவதற்கோ, தொக்கினால் அதாவது தோலினால் தொட்டறிவதற்கோ ஐந்து விதமாய் வெளியினுள் செல்லாமல் ஜீவனோடு சேர்ந்து தன்னுள்ளில் அடங்கி தன்னுள்ளில் கூடி மேலும் கீழுமாய் நடனம் அதாவது கதாகதம் செய்து கீழ்மேலாக சலித்து தன்னுடைய ஜீவசக்தி மேலே போய் பிரம்மரந்திரத்தில் இருக்கின்ற சுக்கிலத்தை தொடுகின்ற சமயம் உண்டாகின்ற நிலைமை இன்னதென்று விவரித்து சொல்ல யாராகிலும் முடிவதுண்டா? முடிவதில்லை. அப்போ ஒரு ஆண் பெண் சேர்க்கையின் போது அந்த உச்சக்கட்டம் அடையும் பொழுது என்ன நடக்குதுன்றாங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஜீவசக்தி மேலே இருக்கக்கூடிய நம்ம ஜீவனில் இருக்கக்கூடிய சுக்கிலத்தை போய் தொட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய சுக்கிலத்தை திருடிக்கிட்டு கீழே இறங்குது. அந்த சுக்கிலத்தை திருடிட்டு கீழே இறங்குறதால தான் அந்த சுகம் கிடைக்குது. அந்த ஐம்புலன்களும் ஒரு நிலைக்கு வருது, அகங்காரம் இல்லாமல் போகுது, ஒரு பரமானந்தம் கிடைக்குது, ஆனந்தம். அப்போ சராசரி மக்களுக்கு அந்த பெண்ணுக்கிட்டேருந்து தான் இன்பம் கிடைக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம், இல்லை அந்த ஆணுக்கிட்டேருந்து தான் இன்பம் கிடைக்குதுன்னு நினைக்கிறோம். இல்லை, அவனவனுக்குள்ளாரையே இது நடக்குது. அவனவனுக்குள்ளே உள்ள அந்த ஜீவசக்தியான வாய்வு அந்த பிரம்மரந்திரத்தில் இருக்கிற சுக்கிலத்தை போய் டச் பண்ணிட்டு வர்ற அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் the second அந்த ஆனந்தம் கிடைக்குது. அப்போ சாமி அதான் சொல்கிறாரு. இப்போ ஒரு நாய் ஒரு எலும்பு துண்டு, ரத்தமே இல்லாமல் காஞ்சி போய் கிடக்கிற ஒரு எலும்பு துண்டை நல்லா வாயால் கடிக்குது. கடிக்கும் பொழுது இந்த நாயினுடைய பல்லிலிருந்து உடஞ்சி அந்த ரத்தம் அந்த எலும்பு மேலே, அந்த நாய் கடிக்கிற எலும்பு மேலே படர்ந்து கிடக்குது. இந்த நாய் நினைக்குதான், அந்த எலும்புலேருந்து தான் அந்த ரத்தம் வருது, ஆஹா ருசியாக இருக்கிறதே, அந்த எலும்புலேருந்து தான் அந்த ரத்தம் வருதுன்னு அந்த எலும்பு மேலே இருக்கிற ரத்தத்தை நக்குதான். ஆனால் இதனுடைய பல்லு உடஞ்சி தான் இதனுடைய அந்த ஈரிலேருந்து ரத்தம் கசிந்து வருதுன்றதை அது அறியாமல் அந்த எலும்புலேருந்து வருதுன்னு நினைக்குதான். அப்படி தான் நமக்குள்ளேருந்து தான் அந்த சுகம் கிடைக்குதுன்றதை நம்ம அறியாமல் ஒரு ஆண் பெண்ணிடமும் பெண் ஆணிடமும் உள்ளதாக நம்ம நினச்சிக்கிட்டு அங்கே ஈடுபடுறோம். அப்போ சாமி மேலே சொல்கிறாரு, பிரம்மானந்தம் எப்படி என்றால், பிரம்மம் என்பது சுக்கிலம். அந்த சுக்கிலமாயிருக்கின்ற பிரம்மத்தை ஜீவன் சென்று தொடுகின்ற சமயத்தில் மிகவும் சிறிய ஒரு நொடிப்பொழுது, அதாவது இமைப்பொழுதில் உள்ள நிலைமை, அதாவது கண் இமைகள் மூடுகின்ற சமயம் உள்ள நிலைமை என்ன விதத்தில் என்று யாதொருவருக்கும் சொல்ல முடிவதில்லை. அதாகும் ஆனந்தம். இதற்காகும் ஆனந்தத்தில் இருந்து உற்பத்தி ஆகின்றதென்றும் ஆனந்தத்தில் இருக்க வேண்டியதென்றும் ஆனந்தத்தில் லயிக்க வேண்டியதென்றும் சொல்ல காரணம். எனில் இப்பொழுது உலகத்தில் ஆனந்தத்திலிருந்து உற்பத்தி ஆகின்றதல்லாமல் ஆனந்தத்தில் இருக்கவோ ஆனந்தத்தில் லயிக்கவோ செய்கிறதில்லை. காரணம், மேற்சொன்னது போல் பிரம்மஸ்வரூபமாயிருக்கின்ற சுக்கிலத்தை திருடி நசிப்பிப்பதால் ஒன்றும் அறியாமல் அதோகதியாய் நசித்து போவதால் ஆகும். அதனால் மேல் சொன்னபடி உண்டாகின்ற ஆனந்தத்தில் ஜீவன் சென்று லயிக்கின்றதாகும் பிரம்மானந்தம். அப்படி பிரம்மஸ்வரூபமாயிருக்கின்ற சுக்கிலத்தை பானம் செய்து லயித்து என்றென்றைக்கும் உபஜீவனம் செய்து ஜீவித்திருக்க வேண்டிய சொத்து சுக்கிலமாகிறது. அதை நாம் நினைக்காமல் நிமிஷ நேரத்தில் உள்ள சுகத்தை விரும்பி தான் என்றென்றைக்கும் உபஜீவனம் செய்து ஜீவித்திருக்க வேண்டிய தன்னுடைய சொந்த சொத்தை தானே திருடி நாசம் செய்கிறோம். அதனால் மேற்சொன்ன சம்யோக சமயத்தில், அதாவது ஆண் பெண் சேர்க்கையின் போது, எப்படி ஜீவன் நம் உள்ளில் தானே அடங்கி உள்ளிலேயே கீழும் மேலுமாய் நடந்து ஜீவன் சுக்கிலத்தை திருடப் போகிறதோ, அப்படியே ஜீவன் உள்ளில் தானே கீழும் மேலுமாய் நடந்து மேலேயுள்ள பிரம்மமாயிருக்கின்ற சுக்கிலத்தில் லயித்தால் என்றென்றைக்கும் ஆனந்தமத்தனாயிருக்கலாம். சாமி சொல்கிறாரு, உள்ளூர நம்ம ஜீவனை மேலே அந்த சுக்கிலத்தில் லைக்கு செய்கிற அந்த விதத்தை நாம் அறிந்து கொண்டால் என்றென்றைக்கும் 24 மணி நேரமும் யுகம் யுகமும் ஆனந்தமாயிருக்கலாம். இதாகும் பிரம்மானந்தம் என்று சொல்லுகிறது. ஆனால் உலகவாசிகள் இதை தெரியாமலும் ஆலோசிக்காமலும் அவனவனுடைய சக்தியை வெளியினுள்ளில் விட்டு பலவற்றிலும் பல விதத்திலும் பந்தப்படுத்தி அவற்றில் பிரமித்து நசித்து போகிறார்கள். எனில் தன்னைத்தான் அறிய வேண்டுமென்றாகும் உலகத்தில் சொல்லி வருவது. அவ்விதம் சொல்லுவதல்லாமல் தன்னைத்தான் யாரும் பார்ப்பதில்லை. தன்னைத்தான் அறிய வேண்டுமானால் தன்னைத்தானே பார்க்க வேண்டும். தன்னைத்தான் பார்க்காமல் மற்ற ஒன்றினை பார்த்து கொண்டிருந்தால் தான் இன்னதென்று அறியாமல் நசித்துப் போகிறார்கள். ஆனால் உலகவாசிகளாகிய சர்வ ஜீவிகளும் அவனவனிலிருந்து உண்டாகின்ற சக்தியை அவனவனில் கூடி நடத்தி மேல் சொன்னபடி பிரம்மமாயிருக்கின்ற சுக்கிலத்தில் லயித்து தானாகி தன்மயமாகி கைவல்யத்தை பிராபித்து, அதாவது அடைந்து சதா ஆனந்தமத்தன்மார்களாய் இருப்பதற்காக வேண்டி பிரார்த்தித்து கொள்கிறோம்னு சாமி சொல்கிறார். இப்படி அந்த ஆண் பெண் சேர்க்கையில் தான் சுக்கிலம் இருக்குன்னு சொல்லி நம்மளுடைய சொந்த சொத்தான சுக்கிலத்தை நாசம் பண்ணி தான் உலகத்தில் எல்லாரும் செத்து போகிறார்கள் அப்படின்னு சாமி சொல்கிறார்.
நம்ம தவம் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த காமம்ன்றது மிகப்பெரிய ஒரு சவாலாகவே உள்ளது. ஏன்னா கையில் அந்த ஃபோன் மீடியாக்கள் இருக்கிறதால எங்கே எதை திறந்தாலும் அந்த காம கிளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அந்த காட்சிகளையே பார்ப்பதனால உள்ள தவத்தால் அடக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காமம் பீறிட்டு கொண்டு வெளியே வருகிறது. அதை கட்டுப்படுத்திக்கிட்டு சமநிலை ஆக்கிறதுக்கே படாத பாடுபடுறாங்க. அப்போ இந்த காமம் எவ்வளவு ஒரு பிரச்சனையாக இருக்குது இறைவனை அடைவதற்குன்றது திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் 51வது பதிகத்தில் அச்சோ பதிகத்தில் சொல்கிறார் பாருங்க. கடைசி பதிகத்திலேயே நான் எப்படியெல்லாம் இந்த காமத்திலிருந்து இந்த ஆசையிலேருந்து தப்பிச்சு வந்தேன் அப்படின்றத அதில் பதிகத்தில் சொல்லிட்டு வருவார். அதில் பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையால் போகத்தே மையலுற கடவேனை மாளாமல் காத்தருளி தையலிடம் கொண்டபிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே அப்படின்னு சொல்லுவார். அதாவது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் மாட்டாமல் இறைவா நான் உன் திருவடியை அடைவதற்காக என்னை ஆட்கொண்டாயே, இது மாதிரி யார் பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறார். வள்ளலாரும் திருவருட்பாவில் காமத்திலிருந்து எப்படி தற்காத்து கொள்ளணும், அது எவ்வளவு மோசமானது அப்படின்றதையும் அதில் சொல்லுவார். அதாவது ஒரு இடத்துல மனம் விரும்பும் உணவுண்டு நல் வஸ்திரம் அணிந்து மட மாதர் தமை நாடி நறு மலர் சூடி விளையாடி மேல் கரமேவ விட்டு முளை தொட்டு வாழ்ந்து அவரோடும் கலந்து மகிழ்கின்ற சுகந்தான் கண்கண்ட சுகம் இதோ கை கண்ட பலனெனும் கயவரை கூடாது அருள். அப்படி பக்கத்தில் ஒரு பெண் இருக்கா, அவ கூட, அல்லது ஒரு பக்கத்தில் ஆண் இருக்காங்க, அவ கூட இணையிறது தான் சுகம், இதுதான் கண் கண்ட சுகம், இதோ கை கண்ட பலன்னு நம்ம கூடுறவங்கள வள்ளலார் என்ன சொல்கிறாரு, கயவர்கள்னு சொல்கிறார். இப்போ நம்ம சாமி தன் சொத்தை தானே திருடி நசிப்பிக்கின்றவர்கள்னு சாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்கிறார் இல்லையா, அதே விதத்தில் தான் வள்ளல் பெருமானும் அவர்களை கயவர்கள்னு சொல்கிறார். அடுத்தது திருக்குறளில் கூட திருவள்ளுவர் ஒரு இடத்துல அருமையாக சொல்லியிருப்பார். காமம் வெகுளி மயக்கம் இவ் மூன்றின் நாமம் கெட கெடும் நோய். இந்த காமம் அப்படின்றதும் வெறுப்புன்றதும் மயக்கம் அப்படின்றதும் இதனுடைய அந்த நாமம், அந்த பெயர் கூட நம்ம நெஞ்சில் இல்லைன்னா எந்த விதமான துன்பமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த காமம் அப்படின்றது ஒவ்வொருத்தவர்களுக்குள்ளேயும் நடக்கக்கூடிய அந்த உணர்வு, தன்னுடைய மனம் தன் உற்பத்தியான ஜீவனை நோக்கி செல்வதற்காகத்தான் அப்படின்றத நம்ம உணர்ந்துட்டோன்னா வெளியில் வேட்கை கொண்டு அலைய மாட்டோம். இந்த காமத்தை நீங்கள் வெளியில் எவ்வளவுதான் அடைந்தாலும் அதற்கு எல்லையே இல்லாமல் சென்று கொண்டு தான் இருக்குமே தவிர யாருமே இதில் திருப்தி அடைந்ததாக இல்லை.
கவிஞர் கண்ணதாசன் கூட கடைசியாக இதில் அல்லல் பட்ட அணி என்று அந்த காமத்தில் நான் மிக உழன்று அல்லல் பட்டேனே என்று சொல்லுவார். அப்போ நல்ல கருத்துக்கள் நீங்கள் சொல்வதற்கு எப்படி நீங்கள் லாய்க்கற்றவர்கள் அப்படின்னு அவங்கள சொல்லும் பொழுது அவர் சொல்லுவார், ஒரு மனிதன் எவ்வாறெல்லாம் வாழக்கூடாது என்பதை நான் வாழ்ந்து பார்த்ததால் ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்ல தகுதி படைத்தவன் நான் அப்படின்னு சொல்லுவார். அப்படி அளவு கடந்து அந்த காமத்தில் வெளியில் நீங்கள் ஈடுபட்டாலும் அது ஒருபோதும் உங்களுக்கு திருப்தியை கொடுக்காது. ஆனால் மகான்கள் காட்டுகின்ற, சித்தர்கள் காட்டுகின்ற, ரிஷிகள் காட்டுகின்ற, நம் முன்னோர்கள் காட்டுகின்ற அந்த காமத்தை ஒருநிலைப்படுத்தி அந்த காமத்தை அன்பாக மாற்றி அதை உற்பத்தியான மனம் உற்பத்தியான அந்த ஜீவனை நோக்கி செல்லக்கூடிய அந்த விதத்தை நாம் அறிந்து கொண்டால் என்றென்றும் ஆனந்தமாக அந்த 24 மணி நேரமும் அந்த ஏக சுகத்தில் பிரம்மானந்தத்தில் நாம் மூழ்கி இருக்கலாம். நாம் செத்தும் போக மாட்டோம். ஆமாம், வள்ளல் பெருமான் வேறொரு இடத்துல காம புடைப்பு உயிர் கண் தொடரா வகை ஆமர அடக்கும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லுவார். வள்ளல் பெருமான் நிறைய இடத்துல அந்த காமத்தை நாம் எவ்வாறு கடந்து மேல்நிலை அடைய வேண்டும் என்று பல பாடல்களில் சொல்லியிருக்காரு. ஒத்த நெஞ்சமே ஒற்றியூர் படம் பக்கநாதனை பணிந்து வாழ்த்தினால் மிக்க காமத்தின் வெம்மையால் வரும் துக்கம் யாவையும் தூர ஓடுமே அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம மனதை எவ்வாறு மேல்நிலையில் வைத்தால் இந்த காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்மளை அணுகாது, சதா நாம் ஆனந்தன் மத்தன்மார்களாக இருக்கலாம் என்று வள்ளல் பெருமான் மிக அற்புதமாக அதில் சொல்கிறாங்க. அதனால் காம குரோத லோப மோக மத மாச்சரிய அசியை டம்பம் அப்படின்றதில் இந்த காமம்ன்றது தான் பிரதானமாக வைக்கிறாங்க. ஏன்னா இது நம்மளுடைய உயிர் சக்தியான ஜீவனை நாசம் செய்து நம்மளுடைய உணர்வை இந்த உடல் உணர்விலையும் உலகத்து உணர்வுகளிலுமே வைத்திருக்கிறது. அதனால தான் ஓஷோ கூட காமத்தில் இருந்து கடவுள் வரைன்னு சொல்லுவார். நீ காமத்தை உணர்ந்தால் கடவுள் உணர்வு வராது, கடவுள் உணர்வு இருந்தால் காம உணர்வு வராது. காமம்ன்றது உலக உணர்வும் கடவுள்ன்றது உள் உணர்வும் ஆகும். ஆகவே நாம் உள்ளதை உள்ளபடி உணர்ந்து நமது மகான்கள் காட்டிய அந்த தெளிவில் பயணித்தால் நமது இந்த காமத்தினால் வரக்கூடிய இடர்பாடுகள் சுத்தமாக இல்லாமல் நாம் அந்த பரமானந்தத்தை அடையலாம், சதா ஆனந்தமத்தன்மார்களாய் இருக்கலாம் என்று தங்கள் அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். ஆத்ம வணக்கம்.